natrinai padal. மருதம் இருவரது இகல் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தலைமகளிடத்துப் பொறாமை கண்டு தோழி தலைமகற்கு வாயில் நேர்ந்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். பழனப்பாகல் முயிறு மூசு குடம்பை. கழனி நாரை உரைத்தலின் செந்நெல். விரவு வெள்ளரிசியின் தாகம் ஊரன். பலர் பெறல் நசை நம் இல் வாரலனே. மாயோள் நலத்தை நம்பி விடல் ஒல்லாளே. அன்னியும் பெரியன் அவனினும் விழுமிய. இரு பெரு வேந்தர் பொரு களத்து ஒழித்த. புன்னை விழுமம் போல. என்னொடு கழியும் இவ் இருவரது இகலே. வயலருகிலிருக்கின்ற பலாமரத்திலுள்ள இலைகளைக் கூடாக்கி முயிறுகள் முட்டையிட்டு நெருங்கியுறைகின்ற அக்கூடுகளை கழனி நாரை உரைத்தலின் கழனியின் கண்ணே இரையுண்ணுமாறு போந்த நாரை சென்றிருந்து உறிஞ்சுதலானே. அம்முயிறுகளும் அவற்றின் முட்டைகளும் மழுக்கியபடியுள்ள சிவந்த நெல்லொடு கலந்த அரிசியுதிர்ந்து பரவினாற்போல உதிர்ந்து பரவா நிற்கும் வயல் சூழ்ந்த ஊரையுடைய தலைவன் பரத்தை மகளிர் பலரைத் தான் பெற்று முயங்குதலை விரும்பி அதனால் நம்மனையகத்து வருகின்றானலன். ஒருகால் அவன் வரினும் அப்பொழுது மாமை நிறத்தையுடையளாய தலைவி அவனது நலத்தையுடைய பெருந்தகைமையை விரும்பித் தான் அதன் முன் ஏறட்டுக் கொண்டுடைய துணிவிட் டொழிவாளுமல்லள். ஆகலின் அன்னிக்குடியிலிருந்த அன்னி என்பவனும் தேரழுந்தூரிலுள்ள பெரிய திதியன் என்பவனும் ஆகிய சிறப்புற்ற இரண்டு பெரிய அரசர்கள் போர் செய்த குறுக்கையின் கணுள்ள போர்க்களத்தில் அன்னி வெட்டிச் சாய்த்தலாலே பூவும் மலரும் மிக்க துன்புற்ற புன்னை மரம் விழுதலும் அவ்விருவருடைய பகைமையும் முடிந்தொழிந்தாற்போல இத்தலைவனும் தலைவியுமாகிய இருவருடைய பகைமையும் இடையிலுள்ள யான் இறந்து போனால் என்னொருத்தியொடு நீங்கும் போலும். natrinai padal தலைவன் பரத்தையரிடம் செல்லும் வழக்கத்தால் தலைவியும் தலைவனும் பிணக்கு கொள்வதையும் அதனால் தலைவி வருந்துவதையும் கூறுகிறது. தலைவன் வயல் சூழ்ந்த ஊரை சேர்ந்தவன். அங்குள்ள பலா மரத்தில் முயிறுகள் கூடு கட்டி வாழ்கின்றன. நாரைகள் அங்கு இரை தேடும்போது முயிறுகளும் முட்டைகளும் நெல்லரிசி போல உதிர்கின்றன. பரத்தையர் உறவால் தலைவன் தலைவியின் இல்லத்திற்கு வருவதில்லை. ஒருவேளை வந்தாலும் தலைவி அவனது அழகில் மயங்கி கோபத்தை மறந்து விடுகிறாள். இதனால் தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையே பகைமை நீடிக்கிறது. அன்னியையும் திதியனையும் போரில் வீழ்த்தியதால் புன்னை மரங்கள் அழிந்தது போல இவர்களின் பிணக்கு தன்னுடைய மரணத்திற்குப் பின் நீங்கும் என தலைவி கூறுகிறாள்.